ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, நான்காம் திருமொழி, ஆறாவது பாசுரம். அருளாத நீரருளி அவர் ஆவி துவராமுன் அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்ன அருளாழி அம்மானைக் கண்டக்கால் இது சொல்லு இது சொல்லி அருள் ஆழிவரி வண்டே யாமும் எம் பிழைத்தோமே. அருளாத நீர் அருளி அவர் ஆவி துவராமுன் அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்ன அருளாழி அம்மானைக் கண்டக்கால் இது சொல்லி அருள் ஆழிவரி வண்டே யாமும் என் பிழைத்தோமே. ஆழிவரி வண்டேன்னு வண்டை கூப்பிடுறார். ஆழினா வட்டம் வட்டமாக வட்டமான வரிகள் சிறகில் கொண்ட வண்டே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆழி வரி வண்டே. அதுக்கப்புறம் அடலாழி அம்மானை கருணைக்கடலான பெருமானை, அருள்னா கருணை, ஆழினா கடல், கருணைக்கடலான பெருமானை கண்டக்கால் நீ பார்த்தேன்னா, வேற ஆர்டரில் அர்த்தம் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். ஆழி வரி வண்டே அருளாழி அம்மானை கண்டக்கால் பார்க்க நிகழ்ந்தால் என்ன சொல்லணும் நீ? அருளாத நீர் அருளி அவர் ஆவி துவராமுன். இது நாள் வரை அருளாத நீர், இது ஒரு அருள் செய்யணும். அருளாத அருளாத நீர் அருளை அவர் ஆவி துவராமுன். அவர்னார் என்னுடைய தலைவியான பராங்குச நாயகியின் உயிர் நீங்குவதற்கு முன் என்ன பண்ணும்? ஒரு நாளாவது, தப்பாக இருக்கீங்க, ஒரு நாளாவதுன்னு, ஒரு நாளாவது எம் தலைவியின் வீதி வழியாக, இங்கே இருக்கு அவர் வீதி ஒரு நாள் அருளாழி புட்கடவீர். அருளாழி திருப்பி கருணை கடலான கருடன், புல்னா கருடன், புல் கடவீர். அவன் புல் ஒரு நாள் கருணைக்கடலான கடன் கருடன் மீது பயணிக்க வேண்டும். கடவீர் அப்படின்னு சொல்கிறார். கடக்கிறதுன்னு சொல்கிறது இல்லையா? அதில் பெரிய ஆத்தமா கருடனை நடாத்தி கூட போகலாம். கருடன் மேலே பெருமாள் வந்து எழுந்துடணும்னு அவசியம் இல்லை, கருடன் நடத்தின்னு கூட போகலாம் என்று கட பயணிக்க வேண்டும் என்று சொல்லி, இது சொல்லி கண்டக்கால் இது சொல்லி என்னத்தை சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்கான். வித்தின் பிராக்கெட்ஸ் போட்டிருக்கேன். இது நாள் வரை அருளாத நீர் என் தலைவியின் உயிர் நீங்குவதற்கு முன் ஒரு நாளாவது என் தலைவியின் வீதி வழியாக கருணைக்கடலான கருடன் மீது பயணிக்க வேண்டும். கடவீர் அருளாழி புட், அவனும் கருணைக்கடலாம் கருடன் என்று சொல்லி எனக்கு அருள்வாய். அதான் இங்கே இருக்கு இது சொல்லி அருள். அது ஆழிவரிவன்ட்ட சொல்கிறா, எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும் இதை சொல்லி. அப்புறம் கடைசியில் ஒரு கேள்வி கேட்குறான். யாமும் எம் பிழைத்தோமும் பிழைத்தோமே. நாம் என்ன தப்பு பண்ணோம்? சரி, இதெல்லாம் சரி, ஏன் நமக்கு அருள் செய்ய மாட்டேங்கிறார் பெருமாளே, நாம் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிற கேள்வியோட இந்த பாசுரத்தை முடிக்கிறேன். அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த எழுதிக்கிறத பார்த்தா இன்னும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிக்கலாமா? அருளாத நீர் அருளி அவர் ஆவி துவராமுன் அருளாழி புட்கடவீர் அவர் வீதி ஒரு நாள் என்ன அருளாழி அம்மானை கண்டக்கால் இது சொல்லி அருள் ஆழிவரி வண்டே யாவும் எம் பிழைத்தோமே யாமும் என் பிழைத்தோமே. என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.